ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நான் எங்கே கிளம்பிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க சூலூருக்கு. நானும் ஆனந்தி வெங்கட் சிஸ்டர் தான் பல்லடத்தில் போய் அவங்கள பிக்கப் பண்ணிக்கிட்டோம். திருப்பூர்லேருந்தே நான் ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டேன். ஒரு அண்ணன் தெரிஞ்சவர் இருக்கார், அவரை கூட்டிக்கிட்டு நான் கிளம்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் நேற்று நைட்டு எனக்கு என்னோடய யூடியூப் சேனலில் பார்த்துட்டு பிரியாங்கிற ஒரு சகோதரி வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் கேட்கும்போது. ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. சொல்லப்போனால் நான் அழுதுட்டேன். இவங்களுக்காக நான் பலமுறை அழுதுருக்கேன் இந்த நாய்க்குட்டிகளுக்காக. அதில் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான என்னோடய கண்ணீர் வந்து ஒரு வேல்யூவான ஒரு கண்ணீராக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் நான். நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரலை. லைவு கூட 1 மணி நேரம் போடுறதுக்கு நான் 1/2 அன் ஹவர் போட்டுட்டு விட்டுட்டேன். அப்புறம் அவங்க பேசி வச்சதுக்கப்புறம் நான் கிருஷ்ணவேணி சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஹெல்ப்பு கேட்டேன். அவங்க பண்ணிக்கலாம் சிஸ்டர், எதுவுமே யோசிக்கலை, டக்குன்னு போய் எடுத்துருங்க பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நான் எப்பயுமே ஒரு ஒரு நாய்க்குட்டிக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு ஹெல்ப்பு வேணும்னா நான் ஆனந்த் வெங்கட் சிஸ்டர், கிருஷ்ணவேணி சிஸ்டர் 2 பேர்த்துக்குமே வீடியோ அனுப்புவேன். அதில் யார் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நான் உதவி கேட்பேன். அந்த மாதிரி தாங்க நேற்று நடந்துச்சு. கிருஷ்ணவேணி சிஸ்டர் உடனே பார்த்துட்டு எனக்கு கூப்பிட்டாங்க. நான் உடனே அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தேன். அவங்களும் எடுத்துருங்க சிஸ்டர் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அதுக்கிடையில் ஆனந்தி சிஸ்டர் வந்து இந்த வீடியோ எனக்கும் வந்துருந்துச்சுப்பா, நானே இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு தான் இருந்தேன், நல்ல வேளை நீ வீடியோ அனுப்பிட்ட அப்படின்னாங்க. அப்புறம் ஆனந்தி சிஸ்டர்கிட்ட பேசினேன். அவங்க ஒன்றும் சொல்லலை, பரவாயில்லப்பா, யார் பண்ணால் என்ன, அந்த டாக் நல்லா இருந்தால் போதும், நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், யார் பார்த்தா என்ன அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையோடு பேசினாங்க. எனக்கு 2 பேர்த்தோட பெருந்தன்மையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடையில் நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எங்களுக்கு அவங்க இருந்த அந்த பிரியா சிஸ்டரும் இந்த டாக் இருந்தது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஏரியா. ஏன்னா நாங்கள் போனது வந்து ரூட் சரியாக போகாதனால கொஞ்சம் மாறி மாறி போய் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த நாய் இருக்கிற இடத்தையே நாங்கள் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி போய் அவங்களும் என்னென்னமோ பிரியா வந்து பிஸ்கட்டு போட்டு என்னென்னமோ பண்ணி, நான் போகிறதுக்கு முன்னாடியே லாக் பண்ணி வைக்க சொல்லியிருந்ததுனால அவங்க சாப்பாடு போட்டு கட்டி வச்சிட்டாங்க. ஆனால் கட்டி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ரெஸ்கியூபர் இல்லாமல் போய் ரெஸ்கியூ பண்ணுறதெல்லாம் ரொம்ப கடினம். இருந்தாலும் இதுவுமே எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். அச்சீவ் பண்ணிட்டு தான் வந்தோம், விடலை. நாங்களும் பல போராட்டங்களுக்கு அப்புறம் வாய்க்கு கூண்டு போட்டு என்னென்னமோ வாய் கூடையெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். அது எல்லாத்தையும் பிச்சுட்டு வந்து பாடுறா வழுக்க பாருன்றுச்சு. அவ்வளோ பாருங்கள் எல்லாத்தையும் ஆனந்தி சிஸ்டரும், நான் வீடியோ எடுத்ததுனால என்னால் பிடிக்க முடியலை. ஆனந்தி சிஸ்டரும் பிரியா சிஸ்டரும் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடினாங்க. பரவாயில்ல, அந்த பொதுமக்கள் அங்கே இருந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு 10 பேர் பக்கம் வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லி எப்படியோ லாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் அவன் இதான் என்ன தான் லாக் பண்ணாலும் அவன் அப்படியே கால் வழியே எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டுட்டான். எங்களுக்கு உண்மையிலே இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு போராட்டம் தான் இந்த டாகை பிடிச்சது. அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சோம். பாருங்கள், இவங்க கஷ்டப்பட்டு 2 பேர் கட்டிக்குவாங்க. உடனே அவன் வந்து ரிமூவ் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு அவனை பிடிக்க முடியல, அவனை தொடவே முடியல. அவன் நல்லது தான் செய்ய வந்திருக்கோங்கிறது அவனுக்கு நாங்கள் ஆட்டோவில் வரும்போது தான் உணர்ந்தான். அதுக்கப்புறம் தான் எங்களோட க்ளோஸாக இருக்க ஆரம்பித்தான். அப்புறம் வேறு வழி இல்லாமல் ஊருக்காரவங்கெல்லாம் சேர்ந்து சாக்கை போட்டு சரி போயிட்டு நாளைக்கு வந்து பிடிக்கலாங்கும் போது இந்த கட்டியை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த கட்டி உரசி உரசி பார்த்தீங்கன்னா ஃபீடிங் ஆயிடுச்சு. ஃபீடிங் ஆகி அந்த ஃபீடிங்கையும் இது அப்படியே நாக்கை போட்டு நக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு அதை பார்த்துட்டு வர மனசு இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரை பண்ணோம். மறுபடியும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நாங்கள் முயற்சியை கை விடவே இல்லை. முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறதுல நாங்கள் சோர்வு அடையவே இல்லை. அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அப்புறம் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து, அது ஒரு கிராமந்தான், ஆனால் மெயின் ரோடு பிளேஸில் தான் வீடு இருந்துச்சு. அவங்க வந்து சாக்கை போட்டு 2-3 பிரதர் இருந்தாங்க, 2-3 உமன் இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து பாருங்கள் பிச்சு பிச்சு விட்டுட்டான். அந்த கட்டியை போட்டு சுற்றி சுற்றி காலுக்குள்ளே பண்ணி, அப்புறம் அந்த சிஸ்டர் பெரிய ஆட்டோவில் ஏறி பிஸ்கட் போட்டு கட்டி இழுத்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. போகவே மாட்டேன்ட்டான். கடைசியாக வேறு வழியே இல்லாமல் சாக்கை போட்டு அப்படியே லாக் பண்ணி ஆட்டோவில் தூக்கி போட்டுட்டோம். தூக்கி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்கை போட்டு இப்படி இப்படி ஆட்டினான். எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி கடித்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போகிறான்னு அங்கேருந்து அவங்கக்கிட்ட விடை பெற்று பாருங்கள் இப்படி தான் போட்டு சாக்கை போட்டு லாக் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்க இந்த பிரியா சிஸ்டர் வந்து பாவம் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. சிஸ்டர் இந்த டாக்கை ரெடி பண்ணி கொண்டு வந்து விட்டுருங்க சிஸ்டர், நானே ஃபீட் பண்ணிக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன்னாங்க. ஒரு வழியாக கட்டி சாக்கில் போட்டாங்க. கொஞ்சம் முண்டிக்கிட்டே வந்தான். அதுக்கப்புறம் அவனை கொஞ்சம் நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி விட்டேன். அப்புறமா எங்களோட விளையாட ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்தால் எங்கள் நேரம் நாங்கள் 3:30க்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம் மதியானம். டாக்டர் 5:30க்கு தான் வருவாங்கன்னாங்க. அப்புறம் ஆனந்தி சிஸ்டர் நான் போய் அந்த நாய்க்கு ஏதாவது சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம 2 பேரும் போயிட்டா டாக்கு தனியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள நான் வீட்டுக்கு போக சொல்லிட்டு நாய்க்குட்டியை பார்த்துட்டு நான் அங்கேயே இருந்தேன். அவங்களும் தயிர் சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே நான் அவங்க கூட விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே லியோன்னு ஒரு லேப் பப்பி ஒன்று இருந்துச்சு. அதோடு சேர்ந்து 2 பேரும் விளையாண்டுக்கிட்டு பிஸ்கட்லாம் போட்டுக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. நல்லா விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்களோட அந்யோன்யமாக பழக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் டாக்டர் வந்துட்டாங்க. நாய்க்குட்டியை எடுத்துக்கிட்டு உள்ளே போனோம். இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு நம்பிக்கை, கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறான். ஹாஸ்பிட்டல்னு உள்ளே வரமாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து உள்ளே கொண்டு போயிட்டாங்க. அவங்க டெக்னிக்கில் கொஞ்சம் யூஸ் பண்ணி உள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு நீங்கள் வெளியில் இருங்க, நாங்கள் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவனை லாக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல்லே ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் காலையில் 11 மணிக்கு வீட்டை விட்டு போனதுங்க. நைட்டு 8 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிடிச்சி அவனை லாக் பண்ணி டாக்டர் அம்மா வந்து லேடி டாக்டர் தான், விட்மேட்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் பல்லடம் சிக்னல்லே இருக்குது. அவங்க எடுத்து கட்டியெல்லாம் ஓரளவுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு இது வந்து கேன்சர் கட்டி, கிட்டத்தட்ட இது ஒரு 4-4.5 கிலோ இருக்கும் போல். மொத்தத்துலேயே இந்த வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 21.5 கிலோ இருந்துச்சு. அதில் குட்டியே வந்து 3.5 4க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பார்க்கலாம் மேடம், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காப்பாற்ற ட்ரை பண்ணுறேன். கடவுள் நம்பிக்கை தான், கடவுளை ப்ரேயர் பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தான் பிடிச்சி அவங்க ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. எடுத்து நாளைக்கு கண்டிப்பாக ப்ளட்டோட ரிப்போர்ட் வந்துடும். நாளை கழித்து நான் சர்ஜரி பண்ணிடுவேன். கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனந்தி வெங்கட் சிஸ்டர் வந்து நிறைய பேர்த்திட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. மக்களாகிய நீங்கள், மக்கள் முடிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்கள். நாங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு இன்றைக்கி காலையிலேருந்து 2 பேரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இதை பிடிச்சா கூட மக்கள் நீங்கள் பண உதவி பண்ணுனா மட்டும்தான் வந்து இந்த நாய்க்குட்டியை காப்பாற்ற முடியும். இதை நான் கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் டெஸ்ட்டு கேன்சருன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. இருந்தாலும் எனக்கு நான் கும்பிட்ற முருகன் வந்து கைவிட மாட்டாருன்ற நம்பிக்கையோடு அவன்கிட்டருந்து அங்கே விட்டுட்டு அவன்கிட்டருந்து பிரியா விடை பெற்று நான் கிளம்பிட்டேன். அவனை அட்மிஷன் போட்டுட்டாங்க. நாளைக்கு ப்ளட் டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு வந்த உடனே நாளை கழித்து சர்ஜரி பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஆனந்தி சிஸ்டர் இன்னும் அங்கே நிறைய குட்டிகள் விட்டுருக்கிறதுனால டெய்லி பார்க்க போவேன், நான் பார்த்துக்கிறேன் சசி அப்படின்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாய்க்குட்டிக்கு வந்து சசிதரன் பேர் வச்சுருக்காங்க. இவன் ஒரு ஆண்குட்டி. சசிகலா சசிகலான்னு கூப்பிட்டாங்க. நான் தான் சொன்னேன், அது பெண் குட்டி இல்லைக்கா ஆண்குட்டின்னு. அவங்க ஆண்குட்டிங்கிறதுனால சசிதரன் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக என்னோடய பேர் வச்சுருக்காங்க. நானும் இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி செத்து பொழைச்சி தான் இப்போ வந்து உங்கள் முன்னாடி இருக்கேன். இவங்களுக்கெல்லாம் சேவை செய்கிறேன். அதே மாதிரி இவனும் கண்டிப்பாக பொழைச்சி வந்து நல்லா இருப்பான். நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆனந்தி சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபினான்சியலாக உதவி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க, இவன் நல்லா இருக்கணும். நாங்கள் இன்றைக்கி பட்ட கஷ்டமும் இவன் கொஞ்ச நாளாக படுற கஷ்டத்துல இருந்து அவன் வெளியே வந்து நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கங்க.